முனைவர் பட்ட இறுதி தேர்வின் போது கூட இத்தனை பதட்டமாக நான் உணரவில்லை. அறிஞர்கள் ஆளுமைகள் நிறைந்த இந்த அறை என்னை எனக்கு சிறிது பதட்டத்தை தந்து கொண்டிருக்கிறது. ஊரிலிருந்து வந்து இரண்டு நாட்கள் தான் ஆகின்றன. இன்னமும் ஜெட்லாக் போகவில்லை. என்னுடைய சர்க்கேடியன் ரிதம் இன்னமும் இதற்கு பழக்கப்படவில்லை. ஆதலால் தூக்க கலக்கத்தில் ஏதேனும் உளறினால் மன்னிப்பீர்களாக.
கவிதையின் நோக்கம் பிரமிக்கத்தக்க சிந்தனையால் நம்மை மயக்க முயல்வது அல்ல, மாறாக இருப்பின் இந்த கணத்தை மறக்க முடியாததாகவும் தாங்க முடியாத ஏக்கத்துக்கு தகுதியானதாகவும் மாற்றுவதேயாகும். மிலன் குந்த்ரே. நீலவானின் நீல அகலங்களை மூளையிலிருந்து ஒரு குட்டி நட்சத்திரம் முழம் போடுகிறது. அப்துல் ரஹ்மான். மகத்தான கலை மேதைகளின் கண்களின் வழியேதான் இதுகாரும் இந்த பிரபஞ்சத்தை நான் கண்டுகொண்டிருக்கிறேன். அது இதுவரை நான் புழங்கியே இராத ஒரு வெளியொன்றை எனக்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னமும் அதை பற்றி நுட்பமாக சொல்ல போனால், நான் என் வாழ்வியல் அனுபவங்களில் உள்ள புதிய சாத்தியத்தை திறக்கிற சாவியாக கவிதையை கண்டுகொள்ள செய்திருக்கிறது. இந்த வாழ்வின் இருத்தியலின் அவல உண்மைக்கும் மிகை யதார்த்தங்கள் உண்டாக்குகின்ற மாயத்துக்கும் இடையே என்னுடைய அகமும் புறமும் மாறி மாறி ஒரு அலைவை உண்டாக்குகிற அந்த வெளியை சுமைகளை, அது ஒரு அலைவை உண்டாக்குகிற அந்த சுமைகளை இறக்கி வைக்க கவிதைகளைத்தான் என்னை கண்டறிய செய்திருக்கிறது. மின்னல் போன்ற தரிசனமாக கவிதைகள் வழியே விரிந்திடும் இந்த உலகம் எனக்கு எப்போதும் ஒரு பெரிய உற்சாகத்தையும் வியப்பையும் மாறி மாறி கொடுத்து கொண்டே இருக்கின்றன. தனி மனித அகமும் சமூக அகமும் மாறி மாறி கொந்தளித்து பரிணமிக்கின்ற இந்த எழுத்து சித்திரத்தை இன்று உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இந்த புறவயமான, மிகவும் புறவயமான இந்த வாழ்வியல் சூழலில் இருந்து கொண்டு அகத்தில் உண்டாகும் போராட்டங்களை, நான் கண்ட அழகியலை, நான் கண்ட உண்மையை, எனக்குண்டான பிறழ்வுகளை, இந்த வாழ்வின் துயரங்களை, என் அபத்தங்களை கலை வடிவில் கொண்டாட கவிதைகளை தவிர எனக்கு வேறு மீட்சியே இல்லை. என்னை சுற்றி நடக்கின்ற சமூக அவலங்கள், சமூக பிரச்சனைகள் எப்போதும் என்னை கடுமையாக பாதித்திருக்கிறது. பல நேரங்களில் தூக்கமிழக்கவும் செய்திருக்கிறது. என்னை ஆட்டி வைக்கும் வாழ்வியல் சிக்கல்கள் அதிலிருந்து படைக்கும் போது தப்பும் வழியாக நான் கண்டறிந்ததுதான் கவிதை என்று நினைக்கிறேன். பள்ளி பருவத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றாம் வகுப்பு மாணவியாக இருந்தபோது என்னுடைய பள்ளிக்கு அரசியல் பிரமுகர் ஒருவர் வருகை புரிந்திருந்தார். அவருக்கு வரும் வழியில் பூத்துவதற்காக நாங்கள் எல்லாம் நிற்க வைக்கப்பட்டிருந்தோம். நான் படிக்கிற அந்த காலத்தில் நான் ஒரு கிராமத்தை சேர்ந்தவள். எங்கள் ஊருக்கு பேருந்து வசதி இல்லை. நான் எல்லாரும் பூத்துவும் போது அவரிடம் ஒரு கவிதையை எழுதி கொண்டு போய் நீட்டினேன். அந்த கவிதை எங்கள் ஊருக்கு பேருந்து வருவது வருவதில்லை என்பதை பற்றியதான ஒரு கவிதை. அதற்கு பிறகு அது இரு நேரமும் வந்து செல்வதற்கான ஆவணம் செய்யப்பட்டது. ஆகவே என்னுடைய மன கொந்தளிப்புகளை இறக்கி வைப்பதற்கான ஒரு இடமாக கவிதைதான் எப்போதும் எனக்கு இருந்திருக்கிறது.
அன்று மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த சமூக அவலங்கள் ஏதோ ஒரு வகையில் என்னை தாக்கிக் கொண்டே இருந்திருக்கின்றன. நீட் நீட் பிரச்சனையில் மாணவி அனிதாவின் மரணமாகட்டும், தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் தங்கை ஸ்னோலின் இழப்பாகட்டும், வன்புணர்வால் கொல்லப்பட்ட எட்டு வயது சிறுமி ஆசிஃபாவாகட்டும், ஈழப்போரில் கொல்லப்பட்ட என் சொந்தங்களாகட்டும், பாலஸ்தீனத்தில் இறந்து கொண்டிருக்கின்ற சக உயிர்களுக்காக உயிர்களாகட்டும், இவர்களுக்காகவெல்லாம் என்னால் செய்ய முடிந்தது கவிதையை மட்டுமே. இது மட்டுமில்லை, இந்த புற உலக அழுத்தங்கள் மட்டுமில்லை, அக உலகில் அக உலகில் நிகழ்கின்ற போராட்டங்களுக்கும் சிக்கல்களுக்கும் மகிழ்வுகளுக்கும் எப்போதும் நான் இலக்கிய வாசிப்பையோ அல்லது கவிதையை மட்டுமே துணை கொண்டிருக்கின்றேன். வலிமிகுந்த கணங்களை நாம் யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் போது அப்படி ஒருவர் நமக்கு இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். ஆனால் இலக்கியமோ கவிதையோ நம்முடன் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. நான் இயங்குகிற சூழல் மிகவும் இறுக்கமான பணிச்சூழல். அந்த பணிச்சூழலிலிருந்து எனக்கு ஒரு விடுதலையாக, அந்த பணிச்சூழலிலிருந்து நான் ஓடிப்போய் ஒளிந்து கொள்ளும் இடமாக இலக்கிய வாசிப்பையோ அல்லது கவிதையையோ தான் நான் கண்டு கொண்டிருக்கிறேன். இவர்கள் எல்லாரும் குறிப்பிட்டது போல, இமயம் ஐயா, பாலகிருஷ்ணன் ஐயா, வெயில் எல்லாருமே குறிப்பிட்டது போல, நான் என்னவோ அமெரிக்காவில் இருந்தாலும் இந்த நான் பிறந்து வளர்ந்த இந்த நிலத்தில் தான் என்னை எளிதாக நான் பொருத்திக் கொள்ள முடிகிறது. திருவள்ளுவரில் தொடங்கி பாரதியாரிலிருந்து கலாபிரியா, ஞானக்கூத்தன், விக்ரமாதித்தன், தேவதச்சன் போன்ற எண்ணற்ற மூத்த கவிஞர்களிலிருந்து இன்று தீவிரமான கவிதைகளை தந்து கொண்டிருக்கின்ற இளங்கோ கிருஷ்ணன், சுகிர்தராணி, வெயில், பரமேஸ்வரி, இசை, இன்னும் பல பேர்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எனக்கு நினைவில் இருக்கின்ற சில பேர்களை மட்டும் குறிப்பிடுகிறேன். அதையும் தாண்டி தற்போதைய நவீன கவிதைகளின் தடத்தை இன்னமும் மாற்றிக் கொண்டிருக்கின்ற தற்போதைய அடுத்த தலைமுறை கவிஞர்கள் வேணி, சூர்யா, துரை, மதார், அனார், ரோஸ்லின், இன்னமும் ஸ்ரீனிவாசன், இவங்கெல்லாம் இவங்களோட எண்ணற்ற கவிஞர்களுடைய தளத்தில் இயங்கும் நிலம் இது. இந்த தாய் நிலம் என்பது திருவள்ளுவரில் துவங்கி, தொல்காப்பியரில் துவங்கி, பாரதியாரிலிருந்து இன்றைய வேணி சூர்யா வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற இடத்தில் கவிதைக்கு இலக்கியத்துக்கோ புதிதாக நான் என்ன தந்துவிட முடியும் என்ற எண்ணம் எப்போதும் எனக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய தயக்கமாகவே இருந்தது என்று சொல்லலாம். இவர்களையெல்லாம் வாசிக்க வாசிக்க, இந்த கவிஞர்களை எல்லாம், இந்த எழுத்துக்களை எல்லாம், இமயமையா போன்றவர்களுடைய படைப்புகளை எல்லாம் வாசிக்க வாசிக்க எழுத வேண்டும் என்கிற அந்த முனைப்பு, முன்பு இருந்த முனைப்பு அது குறைந்து கொண்டே வந்தது. அதை ஒரு இம்போஸ்டர் சிண்ட்ரோம் என்று கூட சொல்லலாம். அந்த தயக்கம், இவங்களுக்கு மேல நம்ம என்ன எழுதிட முடியும், இவங்க கொடுத்த இலக்கியத்துக்கு மேல நான் என்ன இந்த இலக்கியத்தை புதுசா கொடுத்துட முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு பயமோ தயக்கமோ இருந்துட்டே இருந்தது. அப்போ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி, கொஞ்சம் வருஷம் முன்னாடின்னு சொல்லலாம், ஆஹ் கவிஞர் சாம்ராட் வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழால பேசியிருப்பார். புலம்பெயர் தமிழர்கள் ஆகட்டும், புலம்பெயர் தேசத்துல இருக்கிறவங்களாகட்டும், வெறும் மேம்போக்கா கவிதைகள் எழுதுறீங்க, ரொம்ப ஆழமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கவிதைகள் எழுதப்படுறது இல்ல, இலக்கியங்கள் படைக்கப்படுறது இல்ல அப்படின்ற ஒரு விமர்சனம் அது. அவர் மட்டும் இல்ல, அதை தொடர்ந்து நிறைய பேர் நிறைய மேடைகளில் புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற இருந்து ஒரு காத்திரமான படைப்புகள் வருவதில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து இருந்து கொண்டே வருகிறது. அதை நான் மறுக்கவில்லை. முக்கியமாக அமெரிக்காவின் மீது அந்த விமர்சனம் இன்னும் கொஞ்சம் சற்று அதிகமாகவே இருக்கிறது. ஏனென்றால் சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் துபாயிலும் இப்பொழுது புலம்பெயர் தேசங்களிலிருந்து இன்னமும் தீவிரமான இலக்கியங்கள் வந்து கொண்டிருக்கின்ற சூழலில் அமெரிக்காவில் இருந்து கொண்டு இன்னமும் தீவிரமான இலக்கியங்கள் வந்துவிடவில்லை என்ற ஒரு விமர்சன பார்வை முன்வைக்கப்படுகிறது. இங்கு நடக்கின்ற இலக்கிய கூட்டங்களைப் போலவோ தீவிரமான இலக்கிய கலந்துரையாடல்களைப் போலவோ நடப்பதற்கான ஒரு வெளி அமெரிக்கா போன்ற மிகவும் பரந்த தேசத்தில், ஒரு மற்ற புலம்பெயர் நாடுகள் ஒரு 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 அமெரிக்காவின் ஒரு மாகாண மாகாண அளவே இருப்பதால் அங்கு மக்கள் எளிதாக கூட முடிகிறது. அமெரிக்கா மிகவும் பரந்து விரிந்த தேசம். அங்கு இலக்கிய கூட்டங்களோ தீவிரமான இலக்கிய செயல்பாடுகளோ இன்னமும் அவ்வளவு தீவிரமடையவில்லை என்பது ஒரு காரணமாக இருக்கலாம். அது தவிர புலம்பெயர் தேசம் என்றாலே ஈழத்திலிருந்து வருகின்ற ஒரு கவிதை, போர்க்களத்திலிருந்து வருகின்ற ஒரு கவிதை, துயர் தாங்கிய இடத்திலிருந்து வருகின்ற ஒரு இலக்கியமாகட்டும் ஒரு நாவலாகட்டும், அதனுடைய ஒரு தன்மை என்பதும் அதனுடைய ஒரு ஆழம் என்பதும் பொருளாதார காரணங்களுக்காக வேறு ஒரு நோக்கத்துக்காக அமெரிக்கா போன்ற ஒரு தேசத்தில் போகி இருக்கிறவர்களுக்கு இருக்குமா, அவர்களுடைய தேவைகள் எதை நோக்கி இருக்கும் என்பதை ஒரு இன்னொரு பிரச்சனையாகவும் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை கலை இருமைக்குட்பட்டது, துயரத்துக்குட்பட்டது, அவலங்களுக்குட்பட்டது. இந்த மாதிரியான நிலைகளிலிருந்து தான் கலை பிறக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். அப்படி இருந்த போதிலும் தற்போது சமகால இலக்கியங்கள் அமெரிக்காவிலும் தீவிரமாக இருந்து கொண்டு வந்து வருகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், அந்த வகையில் என் பாடல்களை, என் பாடுகளை நான் தான் பாட வேண்டும் என்ற என்று எண்ணிய சிறு முயற்சியே இந்த தொகுப்பு.
பிரபஞ்சத்தின்கடைசிநட்சத்திரம். எல்லா நம்பிக்கைகளும் உதிர்ந்து போன, எல்லா நம்பிக்கைகளும் பொய்த்து போன ஒரு நாளில் உங்களுடைய நம்பிக்கை வானில் உதிர்க்கின்ற ஒரு நட்சத்திரம். சொல்ல போனால் ஒரே ஒரு நட்சத்திரம். இந்த பிரபஞ்சத்தை உங்களுடைய அந்த ஒரு சிறு நட்சத்திரம் உங்களுடைய உலகத்தை ஒளியுடன் வைத்திருக்கலாம். உங்களை கடுமையான இருளிலிருந்து மீட்டெடுக்கலாம். உங்களுக்குள் இருக்கின்ற ஒரு நீல கடலை பற்றி எறிய செய்யலாம். உங்க அப்படியான ஒரு நபர், அப்படியான ஒரு முயற்சி, அப்படியான ஒரு நம்பிக்கை உங்களுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இருக்கலாம். உங்கள் கரங்களை அது இறுக பற்றி கொண்டிருக்கலாம். ஒரு தீப்பொறியாக உங்களுடைய வாழ்க்கையை ஒளியுடையதாகவும் மாற்றலாம். ஒரு தரிசனமாக அமையலாம். உங்கள் ஆன்மாவுடன் நீங்கள் பேசுகின்ற ஒரு விந்தையாகவும் அது அமையலாம். அது ஒரு கவிதையாக கூட இருக்கலாம். அப்படி ஒரு தரிசனமான ஒளியாக நான் கண்டடைந்த இந்த பிரபஞ்சத்தின்கடைசிநட்சத்திரம், அது கடந்து வந்த பாதையை பகிர்வதென்றால் ஒரு நீண்ட ஒரு நீண்ட நன்றியுரையை சொல்வதே பொருத்தமாக இருக்கும் என்று நம்புகிறேன். முதலில் என் குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கலாம் என்று எண்ணுகிறேன். என்னுடைய அப்பா அம்மா, நீங்க இங்கேயே பார்த்திருப்பீங்க, என்னோட பெற்றோர்கள். அவங்களுக்கு நான் என்ன செயலை செய்யறேன் அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் எப்பவுமே இருக்காது. நிறைய நேரம் நான் என்ன செய்யறேங்கிற புரிதல் தெரியுமா அவங்களுக்கு அப்படிங்கறது கூட இல்லை. ஆனா அந்த அன்கண்டிஷனல் சப்போர்ட், அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால இது வரைக்கும் எனக்கு எதுக்குமே மறுப்பே சொன்னதில்லை அவங்க. எனக்கு எந்த விதத்திலையும் எனக்கு மறுப்பே சொன்னதில்லை. என் நேரமும் தூக்கம் துளைத்து என்னோட இருந்தவங்க தான் என்னோட அப்பா அம்மா. அவங்களுக்கு என்னோட நன்றியை உரித்தாக்குகிறேன். ஆஹ் அப்புறம் முக்கியமா என்னோட அரசியல் பார்வை பத்தி சொன்னாங்க. என்னுடைய அரசியல் பார்வை வந்து என்னோட அப்பா கிட்ட இருந்து வந்ததுதான். ஆஹ் குழந்தைகள் வளரும் போது அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல இருந்து அப்பாவோட சேர்ந்து அரசியல் பேசி பேசி வளர்ந்தவள் நான். திண்ணையில உட்கார்ந்து எப்பவும் வந்து எது சரி எது தவறு அப்படின்னு தீவிரமான அரசியலை பேசி என் நேரமும் எங்க வீட்டுக்குள்ள சண்டை நடக்குதுன்னு நினைச்சுப்பாங்க. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு நேர்கோட்டுல இருக்கவே மாட்டோம். ஆனாலும் எனக்கு அதை பேசுகிற எல்லா வாய்ப்பையும் வழங்கிய, சரி தவறுகளை கற்றுக் கொடுத்த, ஒரு சமூக பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிற கற்றுக் கொடுத்தது என்னுடைய தந்தை. அவருக்கு என்னுடைய நன்றி. என்னுடைய அம்மா, அவங்களுக்கு நான் என்ன செஞ்சாலும் மறுபேச்சே இல்லை. எவ்வளவு நேரம் இப்ப நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன், எனக்கு ஜெட் லாக், என்னால வந்து இந்நேரத்துக்கு ஒரு மூணு மணிங்கும் போது நல்லா கடுமையான உறக்கம் வந்துடும். அது அமெரிக்காவோட இரவு. அதே மாதிரி நைட்ல வந்து நான் சுத்தமா தூங்கவே மாட்டேன். எம்மா என்னோட அம்மா நான் தான் தூங்காம ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா அவங்க தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு எதுனாலும் ஒரு சப்போர்ட், எங்க போறோம்னாலும் நான் நான் அது சரியா தவறான்னு கூட இல்ல. சில வீட்டுல தவறா இருந்தா ஒரு சில கண்டிப்புகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கண்டிப்பு கூட இல்ல எங்க அம்மா கிட்ட இருந்து. எனக்கு எப்பவுமே எங்க அம்மா துணையா தான் இருந்திருக்காங்க. அம்மாவுக்கும் நன்றி.
அப்புறம் என்னுடைய சகோதரன், நான் எப்படியோ வெளிச்சத்திலே இரு இருந்து கொண்டே இருக்கிறேன். என் சகோதரன் இதுவரை வெளிச்சத்துக்கே வர விரும்பியதில்லை, ஆஹ் வந்ததில்லை. ஒரு வகையில் எனக்கு கிடைக்கிற இந்த வெளிச்சமெல்லாம் அவன் விட்டு தந்தது என்று கூட சொல்லலாம். என்னுடைய சகோதரனுக்கு நன்றி. தெரியல, ஏதாவது ஒரு மூலையில இருக்கான். அடுத்ததா ஆம், ஆம், என் இணையரை பத்தியும் என்னோட மகன் ரோஹனை பத்தியும் சொல்லாம இருக்க முடியாது. நான் வந்து நிறைய தமிழ்ச்சங்க கூட்டங்கள் உள்ளூர்ல போராட்டம் நடக்குன்னா அமெரிக்கால வந்து நாங்க வந்து இந்த அனிதாவோட பிரச்சனையாகட்டும் வேற எந்த பிரச்சனையாகட்டும் எங்க எங்களோட எதிர்ப்பு இது என் எந்நேரமும் இந்த தாய் நிலத்தோடு பிணைக்கப்பட்டவள் நான், பிணைக்கப்பட்டவர்கள் புலம்பெயர் தமிழர்கள். இங்க ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இங்க இருக்கிறவங்க போராடுறோமோ இல்லையோ, நாங்க எந்நேரமும் கொடி பிடிச்சிட்டு வாஷிங்டன்லயோ கலிபோர்னியாலயோ எந்நேரமும் நிக்கக்கூடிய ஆட்கள் நாங்கள். தமிழர்களுடைய ஒரு பிரச்சனையாகட்டும் தமிழர்களுடைய ஏதாவது தேவையாகட்டும் முதலில் முன்னெடுப்பவர்கள். அப்படி இருக்கும்போது நான் பாதி நேரம் போராட்ட காலத்துல இருக்கும் போதாகட்டும், அறிவியல் மாநாட்டுக்கு நான் செல்வதாக இருக்கட்டும், ஒரு தமிழ் கூட்டங்களுக்கு நான் செல்வதாக இருக்கட்டும், இதற்கெல்லாம் சுத்தமாக தொடர்பே இல்லாதவர் என் கணவரும் என் குழந்தையும். ஆனால் அவர்கள் இருவரும் நான் எங்கு போனாலும் என்னை அழைத்து சென்று நான் முடிகிற வரை கூடவே இருந்து என்னை ஊக்கப்படுத்திக் கொண்டே இருக்கின்ற ஒரு அன்பான குடும்பம். அவர்கள் இன்று இந்த கூட்டத்தில் முத அவர்கள் மிஸ் செய்த ஒரே ஒரு கூட்டம் இதுதான் என்று நினைக்கிறேன். ஆஹ் அவர்கள் இல்லாதது மிகப்பெரிய வருத்தம் தான். என் அன்பு கணவருக்கும் என் குழந்தைக்கும் அன்பும் நன்றியும். Love you both. Imayam sir, இன்னைக்கு இந்த தொகுப்பு வந்திருக்கு அப்படின்னா இந்த தொகுப்பு நான் கொண்டு வர்றதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரெண்டு மூணு பேரை சொல்லலாம். எல்லாருமே இங்க இந்த மேடையில இருக்க அத்தனை பேருமே ஊக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா பல நாள் இதோட பயணத்துல இருந்தவங்க. அதுல இமயம் சார், ஏன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இமயம் சாரை நான் வந்து ஒரு ஆஹ் இலக்கிய நேர்காணல்கள்ல அமெரிக்கா தமிழ் வானொலியிலிருந்து இலக்கிய நேர்காணலுக்காக நான் அவரை நேர்காணல் பண்ணேன். அப்ப வந்து உன்னுடைய தமிழ் நல்லா இருக்கு, நீ நிறைய வாசிப்பியான்னு கேட்டாரு. வாசிப்பேன்னா எழுதிட்டு இருக்கேன்னா அப்ப சில என்னுடைய அறிவியல் கட்டுரைகள் கவிதைகள் எல்லாம் வாசிச்சாரு. வாசிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரோட முதல் கேள்வி, உன்னோட தொகுப்பு எப்ப வரப்போகுது, நீ எப்ப எழுத போற அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பார்.
ஆஹ் என்ன கொண்டு வரையா இல்லையா, இந்த புத்தக திருவிழாக்கு உன்னோட புத்தகம் வரப்போகுதா இல்லையா, நீ நல்லா எழுதுற, நீ எழுதணும். முக்கியமா என்னுடைய அரசியல் சார்ந்த சமூகம் சார்ந்த பார்வைகளை தொடர்ந்து ஊக்குவித்துக் கொண்டே இருப்பவர். ஆஹ் நான் சொல்லுவேன், இல்லை சார் எனக்கு இந்த வாரம் லேப்ல வேலை நிறைய இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனா அவர்கிட்ட இருந்து என்ன வரும்னா, எழுதணும்னு நினைக்கிறவனுக்கு ஒரு வாய்ஸ் நோட் கூட போதும், உனக்கு என்ன தோணுதோ அதை வாய்ஸ் நோட் பண்ணி வை, அப்புறம் எழுது, நீ காரணம் சொல்லாத, சாக்கு போக்கு சொல்லாத, எழுது அப்படிங்கறத என்னை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி கொண்டே வந்த இமயம் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். பாலகிருஷ்ணன் சார், பாலகிருஷ்ணன் சார் வந்து நான் வந்து ரொம்ப உயரத்துல வச்சிருக்கேன். மிக உயரத்துல இருந்துட்டு தமிழ் மக்களுக்காக பண்பாட்டுக்காக பாடிக்கொண்டிருக்கும் ஒரு பருந்து அவர். பகுத்தறிவு பகலவன், ஆய்வாளர். அவர் அவரை நான் பார்த்து வியக்கிற விஷயம் என்னன்னா, எனக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு காரணம், எழுத எழுதாம இருக்கிறதுக்கு நான் ஒரு காரணம் தேடிக்கிட்டே இருக்கும்போது ஆஹ் பாலகிருஷ்ணன் சார் வந்து எழுதுறதுக்கு ஒரு காரணம் தேடிக்கிட்டே இருக்காரோ அப்படின்னு தோணும் எனக்கு. அத்தனை பணிச்சுமைகளுக்கு இடையிலும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசரா இருந்துட்டு ஒரிசா மாநிலத்தோட பணியில இருந்துட்டு தீவிரமான பணிகளுக்கு இடையிலும் ஒரு தமிழ் பண்பாட்டிற்காக ஒரு வரலாற்றை மாற்றி எழுதுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கும் ஒரு இளைஞர் அப்படின்னு தான் பாலகிருஷ்ணன் ஐயாவை சொல்லணும். எந்நேரமும் அவரு ஊக்கம் கொடுத்து கொண்டே இருப்பவர், நீ எழுது நல்லா எழுதுன்னு சொல்லி. அவருக்கு அதுவும் ரெண்டு நாள் முன்னாடி அவருக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாரு, காவேரி ஹாஸ்பிட்டல்ல. அவர் இங்க வர வர முடியுமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கூட இருந்தது. இல்ல கண்டிப்பா உன்னோட புத்தக வெளியீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடும்பத்துல ஒருத்தரா இருந்த பாலகிருஷ்ண ஐயாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இளங்கோ கிருஷ்ணன் என்னுடைய மென்டார், கவிதையின் மென்டார்னு சொல்லலாம். ஆஹ் அவரும் அப்படிதான். ஆஹ் எனக்கு ஆஹ் இந்த கவிதை தொகுப்பு அப்பப்போ தோணும் போதெல்லாம் எழுதிட்டே இருக்கேன் அப்படிங்கிற அளவுலதான் இருந்தது. புத்தகமா கொண்டு வரலான்னா நான் சொன்ன மாதிரி எனக்கு உள்ள ஒரு தயக்கம் இருந்தது. இந்த தாய் நிலத்துல இவ்வளவு தீவிரமா எழுதிக்கிட்டு இருக்கிறவங்க மத்தியில நம்ம தொகுப்பு கொண்டு வரணுமா அப்படிங்கிற ஒரு ஒரு தயக்கமும் ஒரு பயமும் இருந்துகிட்டே இருக்கும்போது என்னுடைய கவிதைகளை படித்து அதை வந்து பிரிச்சு, முக்கியமா நான் அவரை சொல்ல எனக்கு ஒரே வியப்பா இருக்கும் இவரோட துறை சார்ந்த அந்த அறிவு இருக்குல்ல, அது எனக்கு வியப்பா இருக்கும். ஒரு கவிதை சார்ந்து தத்துவார்த்தம் சார்ந்து மட்டும் அவர் பேசினா பரவாயில்ல. நான் ஒரு இயற்பியல் கவிதை எழுதியிருக்கேன். அவர் வந்து மாடர்ன் பிசிக்ஸ் படி நீ எழுதியிருக்கிற இது வந்து லாஜிக்கலா கரெக்ட் இல்ல அப்படின்னு ஒரு கரெக்ஷன் போட்டாரு. மாடர்ன் பிசிக்ஸ பத்தி பேசுறாரு. அடுத்தது வந்து மனிதம் பத்தி ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அதுல வந்து ஆந்த்ரபாலஜில எப்படி ஹியூமனோட ஃபீமர் வந்து ஹியூமன் சிவிலைசேஷனோட ஃபர்ஸ்ட் ரெப்ரசன்டேஷனா இருந்துச்சு அப்படிங்கிற மார்கரெட் மெட்டோட ஒரு மேற்கோளை காட்டி பேசினார். எனக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு ஒரு ஆழமான நுட்பமான அந்த அவதானிப்பு, அந்த வாசிப்பு, அந்த அறிவு இவருக்கு எங்க இருந்து வருது? இது நான் வந்து வெறும் கவிதை தளத்துக்குள்ள மட்டும் அவர் இயங்கல, என்னோட கவிதைகள் வேறு வேறு தளத்துல பயணிக்குது. நான் வந்து ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு கவிதை எழுதியிருக்கேன், ஒரு போராளி சார்ந்த ஒரு மருத்துவ பணியாளர் சார்ந்த ஒரு கவிதை. அந்த கவிதையில கூட அவர் வந்து அந்த மருத்துவத்துக்குள்ள எப்படி இயங்குறது, அறிவியலுக்குள்ள எப்படி இயங்குறதுங்கிற ஒரு கரெக்ஷனை போடக்கூடிய ஒரு பொயட்டா இருக்கிறது வந்து ஒரு பொயட் வந்து வெறும் அந்த கவிதை சார்ந்த தளங்கள்ல மட்டும் இல்லாம மத்த துறைகளையும் எப்படி ஒரு ஆழமான ஒரு அறிவோட இருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு வியப்பா மட்டும் இல்ல, அது ஒரு பாடமா கூட எடுத்துட்டேன். அவர்கிட்ட நான் சொன்னேன், you are my mentor. எனக்கு வந்து அவர்கிட்ட ஒரு கவிதையில ஒரு ரெண்டு மூணு செஷன் உட்கார்ந்து பேசும்போதெல்லாம் எனக்கு வந்து எப்படின்னா ஒரு பிரைன் ஸ்ட்ராமிங் மாதிரி இருக்கும் ஒரு ஒரு செஷனும். ஒரு கவிதையை இப்படியெல்லாம் அணுகலாமா, ஒரு கவிதைக்குள்ள நான் எழுதுன கவிதைக்குள்ள இருக்கிற நுட்பங்களை நான் புரிஞ்சுகிட்ட விதத்தை விடவும் அவரு உள்வாங்கிக்கிட்டு அதை எனக்கு இதை இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப வந்துதான் நான் சொன்னேன் இல்லையா, மேதையின் கண்களின் வழியாகத்தான் இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு. அந்த மேதைகள் எல்லாம் யாருன்னா இமயம் ஐயா, ஆஹ் மிலன் குந்திரை மட்டும் இல்ல, ஆஹ் இம இமயம் ஐயாவா இருக்கட்டும், பாலகிருஷ்ணனா இருக்கட்டும், வெண்ணிலா மேமா இருக்கட்டும், இளங்கோ அண்ட் வெயில், வெயிலுக்கு வந்து அடுத்து வர கரிமா இருக்கட்டும், இந்த மாதிரியான மேதைகளின் கண்களின் வழியேதான் நான் இலக்கியத்தை, இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை எப்படி காணலாம் என்கிற ஒரு சித்திரத்தை அவர்கள் எனக்கு உருவாக்கி தருகிறார்கள். அதனால் எனது பார்வை கொஞ்சம் விரிவடைவதாக நான் நம்புகிறேன். அடுத்ததாக இளங்கோ கிருஷ்ணனுக்கு மிக்க நன்றி. இந்த மேடையில பெரும் என்னுடைய பிரியத்துக்குரிய ஆளுமைகள் இமயம் சார்ல இருந்து, பாலகிருஷ்ணன் சார்ல இருந்து, இளங்கோல இருந்து, வெயில இருந்து, கரீம்ல இருந்து எல்லாம் இருக்காங்க. எனக்கு வந்து எல்லா இடத்துலயும் ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். ஆஹ் ஒரு இத்தனை ஆண் ஆளுமைகள் இருந்திருக்கிற மேடையில ஒரு பெண் ஆளுமை இருக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுன உடனே என்னோட மனதுக்கு வந்தவங்க வெண்ணிலா மேம். ஒரு எழுதுவதற்கு ஒரு ஒரு பால் தடையா இருக்காது அப்படிங்கிறத ஒரு ஆளுமையா இருந்து தொடர்ந்து ஒரு ஆய்வு நோக்கில் ஒரு பல நூல்களை எழுதி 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 என்னை ஒரு இன்ஸ்பயர் பண்ணவங்கன்னே சொல்லலாம். அவங்க இந்த விழாவில வந்து கலந்துகிட்டது எனக்கு ரொம்ப பெருமை. முக்கியமா அவங்க ஒண்ணு சொன்னாங்க, ஔவையார்ல ஆரம்பிச்சு என் வழியா நீ ஒண்ணு எடுத்துட்டு போறேன்னு. அது எனக்கு எப்படி அது ஒரு காட்சியா விரிஞ்சிச்சுன்னா, இந்த ஒலிம்பிக் ஓட்டத்துல அந்த ஜோதியை கையில கொடுப்பாங்க இல்லையா, அப்படி ஆள் மாத்தி ஆள் மாத்தி ஆள் மாத்தி அவங்க அப்படியே அந்த ஜோதியை என் கையில கொடுத்த மாதிரி நான் அடுத்த ஒருத்தருக்கு அடுத்த ஒருத்தருக்காக காத்து இந்த தொடர் ஓட்டம், இந்த எழுத்து ஓட்டம், இந்த நடை ஓடிக்கொண்டே இருக்கும். எங்களுக்கெல்லாம் வழிகாட்டிகள் ஔவையாரிலிருந்து வெண்ணிலாவிலிருந்து இப்போது எனக்கு வந்திருக்கிறது என்பது அவர்கள் இந்த கூட்டத்திற்கு வந்ததற்காக நான் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
மழை அழகு, வெயில் அழகு, கொஞ்சும் போது மழை அழகு, கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு, கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு.